வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இது இரண்டாவது கூட்டம். இந்த சோழமண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்போட இரண்டாவது கூட்டத்திற்கு என்னை அழைச்ச உடனே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த கும்பகோணத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம் தான் என்னுடைய சொந்த ஊர். நாங்கள் வாழப்போன ஊர் தான் திண்டுக்கல். அப்படிங்கிறதுனால இங்கே கூப்பிட்ட உடனே எனக்கு ஒரு சின்ன பாசத்தோடையும் ஓடி வந்துட்டேன். இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி, இந்த பேசுகிற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு என்னுடைய சிறப்பான நன்றியை தெரிவிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. முக்கியமாக இந்த ரோட்டரி கிளப், இந்த ரோட்டரி கிளப்பில் இருக்கிறவங்க, அதுவும் இந்த கட்டடத்தை வாடகைக்கு, அதாவது இலவசமாக இந்த கூட்டம் நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு ஒரு இயற்கை விவசாயியாக இருந்தாலும் இதற்கு வந்து எந்த விதமான பணமும் பெறாமல் ஒரு ஆர்வத்தோட இதை நடத்துங்க அப்படின்னு காலையில் வந்து அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ என்ன சொல்ல உற்சாகமாக பேசிகிட்டு இருந்தது வந்து எனக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளெல்லாம் யார் தான் அப்புறம் கைப்பிடிச்சி தூக்கி விடுவா சொல்லுங்கள்? இந்த மாதிரி அமைப்புகள் தான் பண்ண முடியும். இதில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். திண்டுக்கல்லில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று அந்த காலகட்டத்தில் ஒரு நூற்றி இருபத்தி ஓரு இயற்கை விவசாயிகளை ஒருங்கிணைச்சு அவங்களோட பொருள்களை இது மாதிரி ஒரு இடத்துல ரோட்டில் போட்டு மொதல் விற்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து மக்களுடைய வரவேற்பு ரொம்ப கம்மியாக இருந்தது. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய உடல் பயிற்சி ஆசிரியர்கள் அவங்களெல்லாம் போய் தொடர்பு கொண்டு, அவங்களுடைய தலைமை ஆசிரியர்கள்லாம் தொடர்பு கொண்டு இந்த ப இந்த பொருளில் வந்து இவ்வளோ நல்லது இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஒவ்வொருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக பசங்கள்கிட்ட சொல்லி அவங்களோட அப்பா அம்மாவோட அங்கே வர வச்சாங்க. அதோட விளைவு என்ன தெரியுங்களா? முதல் வர முதல் நாள் நாங்கள் விற்பனை பண்ணப்ப எங்களோட விற்பனை தொகை வந்து ஆயிரத்தி இரநூறுபா. பதினாறு விவசாயிகள் வந்தாங்க, ஆயிரத்தி இரநூறுவாக்கு விற்றவங்க. எங்களோட டைம் வந்து சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஏழு மணி வரலும். அப்போ நாங்களாக தான் பில் போடுவோம், சரிங்களா? கையில் எழுதி பில் போடுவோம். அந்த மாதிரி இருந்தது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆறு மாதத்தில் அதே நாலு மணியிலேருந்து ஏழு மணிக்குள்ள எங்களுடைய விற்பனை தொகை வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் ரூபாய். மூணு பில்லிங் மிஷின் வச்சு மூணு பில்லிங் மிஷின் வச்சு கியூவில் நிற்பாங்க பில் போடுறதுக்கு. கையில் பொருள்களை வச்சுட்டு பில் போடுறதுக்கு நிற்பாங்க. அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினதுக்கு முக்கியமான காரணம் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த ரோட்டரி கிளப்பு. இன்னைக்கு காலையில் அவங்க வந்து இந்த கூட்டத்துக்கு இடம் கொடுத்து நம்மளெல்லாம் வந்து உற்சாகப்படுத்தினது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த குழு உறுப்பினர்கள் வந்து சோழமண்டல குழு உறுப்பினர்கள், அந்த ரோட்டரி கிளப் உறுப்பினர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கோங்க.